இனியாவோட பிறந்த நாள் கோபிக்கு அதிர்ச்சி கொடுத்த நிதிஷ், சுதாகர் சொன்ன வார்த்தை, பாக்கியா எடுத்த முடிவு, இந்த மாதிரி இன்னைக்கான பாக்கியலட்சுமி சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இனியாவோட பிறந்த நாளுக்காக கோபியினுடைய குடும்பத்தினர் ஏற்பாடுகள் எல்லாமே செஞ்சப்போ சுதாகர் தன்னோட வீட்லேயும் ஃபங்க்ஷன் நடக்க போகுது இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் கோபிக்கிட்ட நிதிஷ் செஞ்ச செயல்னால கோபிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சந்தேகம் வருது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் சுதாகர் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நிதிஷ் வெளியே கிளம்புறாரு. எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சுதாகர் கேட்க, அதுக்கு அவர் நான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே தன்னுடைய மனைவி சந்திரிகாவை கூப்பிட்டு இனியா வரதுக்குள்ளே இவனை உள்ளே போய் படுக்க சொல்லு அப்படிங்கிற மாதிரி சுதாகர் சொல்ல, நிதிஷ் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சந்திரிகா கட்டாயப்படுத்தி நிதிஷை கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் கோபியும் இனியாவும் வந்துடுறாங்க. அவங்கள பார்த்ததும் சந்திரிகா, இவ எதுக்கு அவங்க அப்பனை கூட்டிகிட்டு வரா, நேற்று நடந்த பிரச்சனையை சொல்லியிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சுதாகருக்குமே முகம் மாறுது. ஆனாலும் அதை வெளியே காமிச்சிக்காம கோபியை வரவேற்று உட்கார வச்சு அவர்கிட்ட என்ன விஷயம் சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. அப்போ கோபி நிதிஷ்கிட்ட வணக்கம் மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நிதிஷ் எதுவுமே பேசாம கோவமா உள்ள போயிடுறாரு. ஏன் இவர் பேசாம போறாரு அப்படிங்கிற மாதிரி கோபி கேட்க, அவன் இனியா கூட வெளியே போலாம்னு இருந்தான், ஆனா அது நடக்கல, அதனால கோபத்துல இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சுதாகர் சமாளிக்கிறாரு. அதுக்கு கோபி, இனியாவுக்கு நாளைக்கு பர்த்டே, அதனால அவங்க அம்மா கூட ஷாப்பிங் போயிட்டு வந்தா அதனால தான் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு சுதாகர், எனக்கு இனியாவோட பிறந்த நாள் ஏற்கனவே தெரியும், நாளைக்கு ஒரு பார்ட்டி நான் அங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், உங்களுக்கும் கால் பண்ணி கூப்பிடணும்னு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்களே வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சமாளிக்கிறாரு. அதுக்கப்புறமா கோபி சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அவர் போனதும் இனியாவும் கிளம்பிட சுதாகருடைய மனைவியே அவர்கிட்ட, இந்த இனியா பிறந்த நாளெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அது எப்படி எனக்கு தெரியும், அவங்க அப்பன் சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே தெரிஞ்சுது, உன் பையன் செஞ்ச வேலைக்கே நான் இப்படியெல்லாம் நடிக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சுதாகர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. மறுநாள் காலையில் ஈஸ்வரியும் பாக்கியாவும் கோவிலுக்கு வராங்க. அங்கே இனியாவோட பெயரில் அர்ச்சனை பண்ணிட்டு கோவிலில் உட்காந்துட்டு இருக்கும்போது தெரிஞ்ச பெண் ஒருத்தவங்க வராங்க. அவங்க பாக்கியா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி இது யாரு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. அப்போது இவங்க தெருவில் தான் இருக்கிறாங்க, இத்தனை நாளாக வெளிநாட்டில் இருந்தாங்க, கல்யாணம் வேணான்னு சொல்லி ஆரம்பத்தில் இருந்துட்டாங்க, ஆனால் இப்போ மனசு மாறி இருக்கிறாங்க, வேணும்னா உங்கள் பையனுக்கு கூட இவங்களை நீங்கள் பேசி முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பாக்கியா சொல்ல ஈஸ்வரி கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் சுதாகர் தன்னுடைய மகன் அண்ட் மனைவி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது சந்திரிகா தன்னுடைய மகன்கிட்ட, உங்கள் அப்பா இனியாவோட பிறந்த நாளுக்கு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஏன்ப்பா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிதிஷ் கேட்குறாரு. நீ நேற்று உன் மாமனார் பேசும்போது எனக்கு எதுக்கு ஒரு வார்த்தை கூட பேசாமல் போன இந்த மாதிரி கோவப்படுறாரு. அதோட இனியா இப்போ வருவா, நீங்கள் ரெண்டு பேரும் அவளுக்கு விஷ் பண்ணணும் இந்த மாதிரி சொல்ல, சந்திரிகா நான் பண்ண மாட்டேன், அவளுக்கு பண்ணுறதுக்கு அவங்க அம்மாவோட இட்லி கடையில் யாருனா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு சுதாகர், அவன் தான் சின்ன பிள்ளை மாதிரி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னா நீயும் இப்படி பேசிகிட்டு இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இனியா அங்கே வர, இனியாவுக்கு சுதாகர் வாழ்த்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமா சந்திரிகாவும் வாழ்த்து சொல்கிறாங்க. கடைசியாக சுதாகர் வற்புறுத்தினதுனால நிதிஷும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடுமே முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.